நாம் தமிழர் கட்சியின் ஆறாவது பொதுக்குழுவில் கலந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் கடந்த ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துறை தலைவர் மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள் மறைந்தபோது சமூக வலைதளம் முழுக்க ஒரு செய்தியை பார்க்க முடிந்தது ஒரு நல்லவரை இழந்துட்டோம் ஒரு நல்லவரை இழந்துட்டோம் அப்படின்னு அதே செய்திக்கு கீழே பல பேர் கமெண்டாக போட்டது ஒரே ஒரு செய்தி தான் ஒரு நல்லவரை இழந்துட்டோம் இன்னொரு நல்லவரை இழந்துவிடக் கூடாது என்று அவர்கள் யாரும் நாம் தமிழர் கட்சி கிடையாது அவர்கள் யாரும் நாம் தமிழர் கட்சி கிடையாது ஒரு நேர்மையாளர் அவர் அரசியல் தனிப்பட்ட முறையில் மட்டுமே நேர்மையாளர் விஜயகாந்து ஆனால் கொள்கையில் கோட்பாட்டில் சித்தாந்தத்தில் அரசியலில் கரம்படாத கைகளுக்கு சொந்தக்காரன் நம்முடைய அண்ணன் செந்தவிரன் சீமான் மட்டும்தான் அவரை இழந்துவிடக் கூடாது என்று ஒவ்வொருத்தரும் பதிவு செய்தான் ஆனால் நாம எப்பவுமே அன்னசீமான் சொல்லுவாங்க நீ பெத்ததாய பட்டினி போட்டு எத்தனை அன்னதானம் பண்ணாலும் வீணு நம்ம உயிரோடு இருக்கும்போது தாய்க்கு வந்து சோர் போட கிடையாது செத்த பிறகு கல்லரை கட்டி கும்பிடுறது கட்சி வளர்ந்திருக்கிறது கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படின்னா தெய்வத்திருமணால் முத்ராமணியத்தோட நினைவிடத்துக்கு போகும்பொழுது எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுவன் ஒரு பேருந்து கையை நீட்டி அண்ண அடுத்து நாம தான் என்று சொல்லுகிற அளவுக்கு நாம் தொடர்ச்சி வளர்ந்திருக்கிறது இளைய தலைமுறை போய் சேர்ந்துருச்சு எனக்கு முன்னாடி பேச எல்லாரும் அந்த கட்டமைப்பு கொடுத்த சொன்னாங்க ஆனால் அதில் மிக முக்கியமான பங்கு வைப்பது பொருளாதாரம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பொதுக்குழு நினைக்கிறேன் அந்த சீமானவர்கள் இதே சென்னையில் சொன்னாங்க ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டம் சொல்லி கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆச்சு ஆயிரம் பேர் ஆயிரத்தி எத்தனை பேர் சேர்ந்திருக்காங்க தெரியுமா இது வரைக்கும் இருநூத்தி ஒன்பது பேர் எட்டு வருஷத்துல இதை சொல்வதற்கு உனக்கு தகுதி இருக்கான்னு கேட்காதீங்க நான் மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் சாட்டையின் வருமானத்திலிருந்து நாம் தமிச்சு கொடுத்தா தனிப்பட்ட முறையில் நிறைய சேர அதுவில் இந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஒரு ஆயிரம் பேர் கூட நாம் தமிழ் கட்சிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதா முடியும் ஆனா செய்யல முதல்ல இந்த இந்த மாதத்துல இந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்தில் ஆயிரம் பேரும் நிரம்புவது மட்டும்தான் நம்முடைய முதல் வெற்றியாக இந்த பொதுக்குழு எடுக்கிற சூழ்நிலையாக இருக்கணும் இன்னைக்கு எத்தனை பேர் நீங்க ஒரு கட்சிக்கு பத்து லட்சம் வருமானம் பொங்கலா அண்ணன் கூட்டு கேட்கறது மாவீர நாளுக்கு நான் அண்ணன் அஞ்சு முன்னாடி எடுத்தாரு போடுங்க இருபத்தஞ்சாயிரம் போடுங்க இந்த ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டம் நம்மகிட்ட இருந்தால் யாரிடத்திலும் கை நீட்ட வேண்டிய தேவை கிடையாது நம்ம கிட்டே மாசம் பத்து லட்சம் ரூபாய் இருக்கும் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு சம்பளம் போடலாம் கட்சி ஒரு உறவு ஒரு விபத்து ஆயிருச்சா ஒரு பள்ளி கட்டணமா ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு கல்யாணமா கட்சி காசு எடுத்துக்கோங்க